Hello everyone, welcome back to channel. இன்றைக்கி முருகன் சொல்லும் மெசேஜ் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து pile 1, pile 2, pile 3 இந்த 3 நம்பரில் முருகனை நினச்சி உங்களுக்கு பிடிச்ச நம்பரை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பைல் 1 சூஸ் பண்ணவங்க ஏதோ ஒரு ஒர்க்குக்காண்டி நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி தெரியுது. அந்த ஒர்க்கு முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு ப்ராசஸில் இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டாவது விஷயம் வந்து என்னென்னா, அந்த வெயிட் பண்ணுற ஒர்க்கு வந்து மணி ரிலேட்டட் ஒர்க்காக இருக்கிற மாதிரி தெரியுது. மணி யார்கிட்டயாவது கொடுத்துட்டு யாருக்காண்டி வெயிட் பண்ணுற மாதிரி தெரியுது. நீங்கள் என்ன கொடுக்காம இருக்காங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுற மாதிரி தெரியுது. உங்கள் கார்டை பார்க்கும்போது பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு அந்த பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த ஒர்க்கும் முடிஞ்சிடும். முடிஞ்சு அந்த பணம் உங்கள் கைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்கள் ஃபேமிலியோட நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வர வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கோயில் இல்லை ஒரு பிக்னிக் ஸ்பாட்டு ஏதாவது ஒரு இடத்துக்கு நீங்கள் போகக்கூடிய சான்ஸ் நிறையா இருக்குது. யாரோ ஒரு லேடினால் சம் பிளாக்கேஜ் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. அந்த லேடி வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி தெரியுது.
உங்களோட நீங்களே பேச மாட்டீங்க அனாவசியமாக. பட் வந்து அந்த லேடி வந்து உங்களை வந்து ஒரு ஒரு டார்ச்சர் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது இந்த கார்டை பார்க்கும்போது. அந்த லேடினால் வர பிரச்சனைகள் முடிஞ்சிரும் கூடிய சீக்கிரம். யாருக்காவது ஒர்க்குக்காண்டி, வேலைக்காண்டி இங்கே தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குழந்தைங்க வந்து ரொம்ப நல்லா படிப்பாங்க. முன்னாடியே உங்க சொன்ன பேச்சு கேட்காம இருந்தாங்க. இப்போ வந்து இனி வர காலங்களில் வந்து உங்களுக்கு உங்கள் குழந்தைங்க உங்கள் சொல்கிறத கேட்டு படிப்பாங்க. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். முன்னாடி கொஞ்சம் கோவமாக இருந்தாங்க. இப்போ வந்து இனிமேல் வந்து கொஞ்சம் கோவங்கள் கம்மியாகி நீங்கள் சொல்கிறத கேட்கறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதான் வந்து முருகன் சொல்லும் message for pile 1. Next pile 2க்கு பார்க்கலாம். பைல் 2க்கு முருகன் சொல்லும் மெசேஜ். பைல் 2க்கு ஒரு பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து உங்களை சுற்றி சம் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது இந்த கார்டை பார்க்கும்போது. அந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. அது வந்து என்ன மாதிரி ப்ராப்ளம்னா, உங்களோட ப்ராப்பர்ட்டி வைஸு ஃபேமிலிக்குள்ளே ஏகப்பட்ட இஷ்யூஸ் ஓடிட்டுருக்கு. அது அந்த ப்ராப்பர்ட்டி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றதோட ஒரு கன்ஃபியூஷனோட இருக்கிற மாதிரி தெரியுது. கூடிய சீக்கிரம் அந்த ப்ராப்பர்ட்டி கிடைக்கக்கூடிய சான்ஸ் நிறையா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து முருகனோட சப்போர்ட் நிறையாவே இருக்குது. முருகனோட சப்போர்ட் நிறையாவே இருக்குது. சீக்கிரம் அந்த ப்ராப்பர்ட்டி பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. உங்களுக்கு இருந்த அந்த பிளாக்கேஜ் எல்லாம் வந்து முருகன் எடுத்து விடுறதுக்கு ரெடியாகவே இருக்கார். கூடிய சீக்கிரம் எடுக்க போகிறாரு.
அந்த பிரச்சனை முடிஞ்சு கூடிய சீக்கிரம் ஒரு செலிப்ரேஷன் டைமுக்கு ரெடியாக போகிறீங்க. சீக்கிரம் உங்களோட அந்த ப்ராப்பர்ட்டியான இஷ்யூஸ் உள்ள பிரச்சனைகள் முடிஞ்சு அந்த செலிப்ரேஷனுக்கு ரெடியாக போகிறீங்க. யாராவது வீடு வாங்குறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா வீடு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுக்கு அதோட பிளான்லாம் பர்ஃபெக்டாக போட்டு கரெக்டாக வந்து அது நடக்கும். நீங்கள் வீடு வாங்குறதுக்கு இல்லை வீடு கட்டிகிட்டு இருக்கவங்களுக்கு சீக்கிரம் இந்த வேலை முடிஞ்சு செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு, ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. லவ்வர்ஸுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் இப்போ வந்து லவ்வர்ஸுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. இனிமேல் நல்ல ஒரு லவ் பாண்டிங்கோடு இருக்க போகிறீங்க. உங்களை மோஸ்ட்லி வந்து இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள பிரச்சனை வர்றதும் லவ்வர்ஸ்க்குள்ள பிரச்சனை தேர்ட் பர்சனால தான் இருக்கும். தேர்ட் பர்சன் வந்து வெளியே போயிடுவாங்க. உங்களுக்கு உள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட இந்த இனி வர காலங்களில் இருக்கும். லவ்வர்ஸுக்கு நல்ல பாண்டிங் இருக்கும். இதான் வந்து முருகன் சொல்லும் மெசேஜ் ஃபார் பைல் 2க்கு. நெக்ஸ்ட் பைல் 3 பார்க்கலாம். பைல் 3க்கு மெசேஜ் சொல்லுங்கள். ஒரு சில பர்சன்னால ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அது வந்து ஒரு சில ஃப்ரெண்ட்ஷிப்னால தான் வந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அது உங்களுக்கே தெரியும், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்லேருந்து நீங்கள் கட் பண்ணணுன்றது. பட் வந்து அதுலேருந்து நீங்கள் வெளியே வர மாட்டேங்கிறீங்க. இந்த பைல் 3 சூஸ் பண்ணவங்க அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்தால் தான் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல வாழ்க்கை காத்திருக்கு. நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏதாவது ஃபாரின் போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, கூடிய சீக்கிரம் அது நடக்கக்கூடிய சான்ஸ் நிறையா இருக்குது. அடுத்த ஸ்டெப்பு போகக்கூடிய அந்த அடிஷன்லேருந்து வெளியே வந்தால் தான் ஏதோ ஒரு விதமான அடிஷன், அது என்ன அடிஷன்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த கார்டை பார்க்கும்போது அது ஒரு விதமான ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி தெரியுது. ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக வர ஹேபிட்ஸ்னால தான் வந்து அவங்களால அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது.
உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து நல்லா க்ரோத் இருக்குது, க்ரோத் இருக்குது. உங்களோட அடுத்த ஸ்டெப்பு, உங்கள் பிஸ்னஸோட அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கீங்க. கூடிய சீக்கிரம் நல்ல ப்ராஸ்பரிட்டி, நல்ல க்ரோத் இருக்க போது உங்கள் பிஸ்னஸில். உங்களுக்கு வந்து அடுத்து ப்ராஸ்பரிட்டி கண்டிப்பாக கிடைக்க தான் போகுது. நல்லா பிஸ்னஸ் நல்லாவே இருக்குது. உங்களோட க்ரோத்து, பிஸ்னஸோட க்ரோத்து நல்லாவே இருக்குது, நல்லாவே இருக்கும். உங்களோட கார்டை பார்க்கும்போது பைல் 3க்கு நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் பிஸ்னஸ் க்ரோத் அண்டு வேலைக்கான வாய்ப்புகளை தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த கார்டை பார்க்கும்போது கூடிய சீக்கிரம் அந்த வேலை கிடைக்கும், பிஸ்னஸ் க்ரோத்தும் நல்லாயிருக்கும். ஒரு சில தப்பான பழக்க வழக்கத்தினால, தப்பான பழக்க வழக்கம்னா அவங்க நல்லவங்க தான், பட் இருந்தாலும் அவங்க சொல்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து அது சரியாக வரல. ஸோ அதனால் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்லேருந்து கொஞ்சம் குறைக்கிறது நல்லது. இதான் பைல் 3க்கான முருகன் சொல்லும் மெசேஜ். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு டைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye.